ஓம் பஞ்சமி தேவியே வாராகி தாயே போற்றி. ஓம் வைரவ பத்தினியே வாராகி தாயே போற்றி. ஓம் வடக்கு திசைக்கு உரியவளே வாராகி தாயே போற்றி. ஓம் வளமான வாழ்வு அருள்பவளே வாராகி தாயே போற்றி. ஓம் லலிதாம்பிகையின் மந்திரினியே வாராகி தாயே போற்றி. ஓம் தேவகுணம் கொண்டவளே வாராகி தாயே போற்றி. ஓம் மிருகபலம் உடையவளே வாராகி தாயே போற்றி. ஓம் உக்ரணியானவளே வாராகி தாயே போற்றி. ஓம் உலகால வந்தவளே வாராகி தாயே போற்றி. ஓம் முக்கண் நாயகியே வாராகி தாயே போற்றி. ஓம் இடுக்கண் களைபவளே வாராகி தாயே போற்றி. ஓம் எங்களை காப்பவளே வாராகி தாயே போற்றி. ஓம் எங்களின் கண் கண்ட தெய்வமே வாராகி தாயே போற்றி. ஓம் போற்றி போற்றி.